Hi friends, welcome to Yashikar. Sita Ramam serial. Sita Ramam சீரியலில் சீதாவை வந்து ஒரு வழியாக வெளியில் ஜாமீனில் வந்து கூட்டிகிட்டு வந்துட்டாரு நம்மளோட ராம். இந்த கொலையில் வந்து சீதா தான் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு மகாவை அப்படின்ற மாதிரி ட்ராக் வந்து கொண்டு போய் சீதாவை கொண்டு போய் ஜெயிலில் வைக்கிறது எல்லாமே கொஞ்சம் இதுவாக தான் இருந்துச்சு. என்னடா இது இப்படி கொண்டு போகிறாங்க ஸ்டோரி அப்படிங்கிற மாதிரி கூடவே இருந்து அவங்க ரெண்டு பேர், அதாவது சித்தியை வந்து கொலை பண்ணது அவங்க வீட்லேயே இருக்கிற பர்சன்ஸ் தான் அப்படின்னு ராமால கண்டுபிடிக்க முடியலை. ஆனால் சீதா வந்து கண்டுபிடிக்கிற மாதிரி ஒரு பிரமு வந்திருக்கு. இந்த கொலையை பற்றி கண்டுபிடிக்கிறதுக்காக தான் நான் வந்திருக்கேன், கண்டுபிடிச்சே தீருவேன் அப்படிங்கிற மாதிரி சவால் விட்டுருக்காங்க. ரொம்பவே பாவமாக தான் இருந்தது சீதா வந்து ஜெயிலில் இருந்ததை பார்க்கும்போது. ராம் வந்து ரொம்பவே நம்புறாரு சீதா தான் பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி. அது ஒரு பக்கம். ராம் கேரக்டர் பண்ணுறார் இல்லையா, அவருக்கு வந்து ரீசெண்டாக உடல்நிலை சரியில்லை போல இருக்குது. ட்ரிப்ஸ் எல்லாம் போட்டு ஒரு சில பிக்ஸ் எல்லாம் வந்து போஸ்ட் பண்ணியிருந்தார், ஆல் is well அப்படின்னு சொல்லி. ஆனாலும் உடல்நிலை சரியில்லை அப்படின்னாலும் சீதாராமன் ஷூட்டுக்கு வந்து வந்துட்டாரு, நோ எக்ஸ்கியூஸ் அப்படின்னு சொல்லிட்டு. சீதாராமன் சீரியலில் மகா கேரக்டர் பண்ணுறவங்க கொஞ்ச நாள் முன்னாடியே வந்து சொல்லிட்டாங்க, நான் சீரியலை விட்டு ஏதாவது ஒரு சீரியலை விட்டு விலக போகிறேன் அப்படின்னு சொல்லி. அவங்க சொன்ன உடனேவே என்னோட கெஸ் என்ன இருந்ததுன்னா, இப்போ வந்து சீதாராமன் சீரியலில் தான் இவங்களோட கேரக்டர் வந்து நெகட்டிவாக இருந்துக்கிட்டு இருக்கு, அதனால அதை விட்டு போகிறதுக்கு வந்து வாய்ப்பு அதிகமாக இருக்குது. பாக்கியலட்சுமி வந்து இப்போ பாசிட்டிவாக மாறிடுச்சு அவங்களுக்கு. அதுவும் அவங்களுக்கு இந்த பேர் புகழ் எல்லாமே கிடைச்சது அப்படின்னா பாக்கியலட்சுமி தான். எனக்கு தெரிஞ்சு பாக்கியலட்சுமி விட்டு போக மாட்டாங்க அப்படின்னு ஸ்ட்ராங்காகவே சொன்னேன். அதுக்கேற்ற மாதிரியே அவங்களும் வந்து சொன்ன மாதிரியே பாக்கியலட்சுமி சீரியலை கண்டினியூ பண்ணுறாங்க. சீதாராமன் சீரியலை அவங்க இறந்துட்ட மாதிரி ட்ராக் வந்து கொண்டு வந்து முடிச்சிட்டாங்க. மகா இனிமே சீரியலில் இல்லை. நான் கூட மகாலட்சுமி கேரக்டர் வந்து ரீப்ளேஸ் பண்ணுவாங்களோ அப்படின்னு நினச்சேன். ஆனால் இறந்துட்டா மாதிரி காமிச்சு முடிச்சிட்டாங்க. சொல்ல முடியாது, ஃபுல் ஸ்டாப் வச்ச இடத்துல கமா போட்டு மறுபடியும் தொடங்கினாலும் தொங்கிட தொடங்கிடுவாங்க. நம்ம ஜீ தமிழ் சீரியலில் சொல்ல முடியாது. மீனாட்சி பொண்ணுங்க சீரியலில் அப்படிதான் இறந்துட்டாங்க அந்த கேரக்டர் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம், மீனாட்சி அப்படிங்கிற கேரக்டர். ஆனால் சடனாக அவங்க உயிரோடு இருக்கிறதா சொல்லி வேற ஒருத்தவங்களை வந்து ரீப்ளேஸ் பண்ணி காமிச்ச மாதிரி கொண்டு வந்துட்டாங்க. அந்த மாதிரி செய்ய மாட்டாங்க அப்படின்னு தான் தோணுது. பாப்போம், வெயிட் பண்ணி உங்களோட கருத்து என்னன்னு சொல்லுங்கள்.